நீங்கள் பாஜகவில் மாநில அளவில் பிரச்சார பிரிவில் மிக முக்கிய பொறுப்புலையும் இருக்கீங்க. எனக்கு உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. அண்ணாமலை அப்படின்னாலே அதிரடி அப்படின்னு இருந்தது போய் அவரும் ஒரு சாஃப்ட் பெடலிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரோ அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சிருக்கு இந்த ஒரு செயல்பாடு மூலம்.
என்ன காரணம்?
என்னென்னா, அமித்ஷா மற்றும் நரேந்திர மோடி இவர்கள் வந்து ஒடிசாவில் வந்து தமிழருக்கு எதிராக பேசியிருக்காங்க, தமிழனையே திருடன்னு சொல்லிட்டாங்க அவங்க. அதனால் அவங்க பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் நடப்பதே வேறு. சரி, என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நாங்கள் சென்னையிலே தீநகரிலே இருக்கக்கூடிய கமலாலயத்தை முற்றுகையிடுவோம் அப்படின்னு காங்கிரசுடைய மாநில தலைவராக இப்பொழுது பொறுப்பேற்றுள்ள செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். சரி, இது மாதிரி முற்றுகையிடுறாருன்னா இதை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம், நாங்களும் சத்தியமூர்த்தி பவனை முற்றுகையிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தா ஒரு இதாக இருந்திருக்கும். ஆனால் இவர் என்ன சொல்கிறார், நீங்கள் வர்றதுக்கு முதல்ல டேட்டு சொல்லிவிடுங்க, நாங்கள் சோறு இங்கே ஏற்பாடு பண்ணோம், நீங்கள் வந்த 10 பேருக்கும் நாங்கள் சாப்பாடு போட்டு உங்களுக்கு வந்து திமுகவும் காங்கிரஸும் தமிழக மக்களுக்கு செய்த துரோகங்கள் என்னென்னு நான் புக்கு பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதை உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம், வாங்க அன்னைக்கே உங்களுக்கு எங்கள் ஆஃபீஸ்லேயே வச்சு ஒரு சில வீடியோக்கள்லாம் காட்டுறோம், உங்களுக்கு நிறையா அந்த வீடியோவையும் சமூக வலைதளங்களில் நாங்கள் பதிவேற்றுறோம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எந்த வகையில் சரி?
அதாவது உங்களுடைய கருத்தோட நான் முற்றிலும் மாறுபடுறேன். அண்ணாமலை சாத்படல் பண்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா,
இல்லை சாஃப்ட் பெடல் பண்ணுறாராங்கிறது ஒரு கேள்வி. இன்னொன்று, சோத்துக்கு கூட வக்கு இல்லாததா காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது, கேவலப்படுத்தின மாதிரி.
இல்லை, அது வந்து இருக்கலாம். ஏன்னா அவங்க ஆட்சி அதிகாரத்திலிருந்து 10 வருஷம் ஆயிடுச்சு, தமிழ்நாட்டில் வந்து 55 வருஷம் இதாயிடுச்சு. அதனால தான் வந்து இதே செல்வ பெருந்தகை வந்து ஸ்டாலினையே நான் காமராஜரா பார்க்குறேன் அப்படின்னார். காமராஜர் வந்து தவழ்ந்தபாடியார் சொன்னார் காமராஜர் இவரை ஸ்டாலினை பற்றி, செவரி உன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற காலேஜில் செவரேறி குதிச்சது தெரியாதான்னு. இவர் ஒருவேளை செல்வ பெருந்தகை காமராஜரை பற்றி தெரியாதனால ஒருவேளை காமராஜரும் செவரேறி குதிச்சிருப்பாருன்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. அது போகட்டும். ஆனால் அண்ணாமலை வந்து ஒரு தமிழர் பண்பாட்டோட, தமிழனுக்கே உண்டான ஒரு பரந்த மனதோட பண்பாட்டோட அவர் சொல்றத நான் முற்றிலும் வரவேற்கிறேன், உங்களிடமிருந்து மாறுபடுகிறேன். அதுல வந்து அவருக்கு வந்து செல்வ பெருந்தகைக்கே தன்னுடைய ஐடென்டிட்டி கிரைசிஸ்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரிசால வந்து தமிழனை பத்தி பேசிட்டாரு, அவருக்கு என்ன ஒரு மனசுக்குள்ள ஒரு வன்மமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் செல்வ பெருந்தகைக்கு 1.5 லட்சம் தமிழர்களை நாம ஆட்சியில கொன்னமே, ஏன் பிஜேபி அதை செய்யல அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு வக்கரம் இருக்குமோ அப்படிங்கிற டவுட் பல பேர் என்கிட்ட கேட்டாங்க. இப்படி சொல்லியிருக்காரு இந்த ஒரிசா பேச்சுக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்ட்டு. அவர் இயல்பிலேயே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், ஸ்டேஷன்ல ஒட்டி வச்சிருப்பாங்கல்ல ரவுடி பட்டியல்ல, இந்த ரவுடி பட்டியல்ல இருந்த ஒரு நபர் அவரு.
இப்போ மாநில தலைவர் சொல்கிறீங்க நீங்கள், காங்கிரஸ் மாநிலம் தான்.
காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் அவரு, ஒரு முன்னாள் ரவுடி. இன்னைக்கு அவர் வந்து லண்டன்ல காலேஜ் வச்சிருக்கலாம், காங்கிரஸ் கட்சிக்கு இத்தாலி காங்கிரஸுக்கு தலைவராக இருக்கலாம், எம்எல்ஏ ஆயிருக்கலாம், அதெல்லாம் வேற.
But history sheeter is a history sheeter. He was a known rowdy. அதில் வந்து இதில் இருந்தது. இதை நான் சொல்லலை, அவர் ஏற்கனவே ஒரு கட்சியில் இருந்தார் பார்த்தீங்களா? எந்த கட்சின்னு ஒன்னே நீங்க கேட்கலாம். புதிய தமிழகமா, புரட்சி பாரதமா, விடுதலை சிறுத்தையா, பகுஜன் சமாஜா அப்படின்னு நீங்க இல்லை, அவரே வேற இயக்கம் வச்சிருந்தாரு எப்படின்னு நீங்க ஒரு 7-8 கேட்கலாம். அதுல ஒன் ஆஃப் the இயக்கமா இருந்த இந்த விடுதலை சிறுத்தையில இந்த வன்னி அரசுன்னு ஒருத்தர் இருக்கார்.
அது என்னமா?
அந்த வன்னி அரசு எப்போதுமே கொஞ்சம் தடித்த வார்த்தைகளை பிஜேபியை நோக்கி பேசுறவர். ஃபார் ஏ சேஞ்ச் ஒரே ஒரு தடவை உண்மையை பேசிட்டாரு. ட்விட்டர்ல அவர் என்ன பண்ணாரு, இந்த நாட்டுக்கே விடுதலை வாங்கி தந்தோன்னு சொல்ற இந்த காங்கிரஸ் கட்சி இதுக்கான மாநில தலைவரை பாருங்க யார் இவன் அப்படிங்கிற பொருள் படும்படியா ஒரு ட்விட்டரை போட்டுட்டு அப்புறம் எடுத்துட்டாரு. நம்ம ஆளுங்களும் ஸ்கிரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க. வன்னி அரசு கேட்டா கூட அதை மறுக்க போறதில்லை. அதாவது இந்த கரடியே காரி துப்பின மொமெண்ட் அப்படிங்கிற இதுல வந்து என்எஸ்ஏல கைது செய்யப்பட்டு ஜெயலலிதா, நான் இதை நான் சொல்ல, வன்னி அரசே சொல்லிருக்காரு, என்ன சிறையில வச்சு இந்த அம்மா கொடுமைப்படுத்திருச்சு ஜெயலலிதா, என்ன காரணம் அப்படின்னா இவர் வேற ஏதோ சில வேலைகள் 2ஆம் நம்பர் வேலை செஞ்சதுனால. அந்த கரடியே காரி துப்பின மொமெண்டா வன்னி அரசே இவரை பார்த்து பிம்பிளிக்கு பிம்பா அப்படின்ட்டாரு. இவரை பார்த்து இவரோட கடந்த காலத்தை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, ரிசர்வ் பேங்க்ல ஒரு சாதாரண சொல்ப வேலையில இருந்தவர். அந்த மாதிரி எத்தனையோ பேர் மேல வந்திருக்காங்க. ஆனா இவருடைய விதம் தான் வேற. பூவை மூர்த்தி கிட்ட இருந்தவர் அப்புறம் அங்கேருந்து டாக்டர் கிருஷ்ணசாமிகிட்ட போய் கிருஷ்ணசாமிகிட்ட பிரச்சனை பண்ணி அந்த ஆபீஸையே பூந்து அடிச்சு ஆழ்வார்பேட்டை ஆபீஸையே உடைச்சு கிருஷ்ணசாமி கொடுத்த பேட்டின்னு எனக்கு பசுமரத்தாணி போல எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் அங்க இருந்திருந்தேன்னா இந்த ஆள் என்னை கொன்னு இருப்பான் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பேட்டி கொடுத்தாரு. அங்கேருந்து அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைக்கு வந்தார். விடுதலை சிறுத்தையில திருமாவளவன் அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்த உடனே தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடக்காத ஒரு அதிசயம் இந்த செல்வ பெருந்தகையும் திருமாவளவனும் பிரிஞ்சதுதான். பிரியும் போது என்னென்னலாம் பேசுவாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அது அண்ணாதுரையும் EVK சம்பத்தும் பிரிஞ்சதா இருக்கட்டும், எம்ஜிஆரும் கருணாநிதியும் பிரிஞ்சதா இருக்கட்டும், ஜெயலலிதாவும் நெடுஞ்செழியன் ஆர்.எம். வீரப்பன் பிரிஞ்சதா இருக்கட்டும், கருணாநிதியும் வைகோவும் பிரிஞ்சதா இருக்கட்டும், இல்ல ஸ்டாலினும் அதுக்கப்புறம் பல பேர் பிரிஞ்சு போனவங்களா இருக்கட்டும், அவங்கள்ட்ட இருந்து அவங்கெல்லாம் அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள். இதே ஸ்டாலின் காங்கிரஸ் எங்க EVK Elangovan திமுக பார்த்து எங்களை விட்டு ஒழிஞ்சது சனியன், அதான் பிரியும் போது என்ன மாதிரி வார்த்தை பரிமாற்றம் இருக்குன்னு. ஆனா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி திருமாவளவனும் செல்வ பெருந்தகையும் ஒரு மூச்சு கூட விடாம இருந்தாங்க. செல்வ பெருந்தகை விடுதலை சிறுத்தையிலேருந்து பகுஜன் சமாஜுக்கு போனார். விடுதலை சிறுத்தையிலிருந்து போகும்போது சபாநாயகருக்கு லெட்டர் கூட திருமாவளவன் கொடுக்கல. என்ன காரணம்? இவங்களுக்குள்ள வேற ஏதோ ஒரு டீலிங்ல பிரிச்சுக்கிட்டது காரணம். அதுக்கப்புறம் அங்க போய் பகுஜன் சமாஜுக்கு போய் ஆம்ஸ்ட்ராங் கொஞ்சம் நல்லா கட்சியை டெவலப் பண்ணி கொண்டு வரும்போது இவர் வேற ஏதோ அங்க போய் குறுக்கு சால் ஓட்டி, நீங்க தேவைன்னா மயிலாடுதுறை பகுதியை சேர்ந்த முன்னாள் ராஜ்யசபா எம்பி, பகுஜன் சமாஜுக்கு நேஷனல் ட்ரெஷராக இருந்தவர் மயிலாடுதுறைக்காரர். அவரை கேட்டிங்கன்னா பல்வேறு வரலாறு சொல்லுவார். இல்லைன்னா இப்போ தவழ்ந்த பாடியார்ட்ட போய் சேர்ந்திருக்கார் பாருங்க, நம்ம அன்பு சகோதரர் தடா பெரியசாமி, அவரை கேட்டால் கூட இந்த இதை சொல்லுவார்னு நினைக்கிறேன். உள்ள ஒருவேளை அரசியல் கம்பல்ஷன்னால அவர் என்ன பல்ட்டி அடிக்கிறாரோ தெரியாது. இவர் வந்து பகுஜன் சமாஜிலிருந்து எப்படி விரட்டப்பட்டார், காங்கிரஸ்குள்ள வந்து யாருக்கு என்ன செஞ்சு மேலே வந்தார், இப்படிங்கிறதெல்லாம் நீங்க ஆராய்ஞ்சீங்கன்னா நம்மளுக்கு வந்து வேற விதமான ஒரு புஸ்தகம் படிக்கிற ஒரு ஃபீலிங் தான் நம்மளுக்கு ஏற்படும். இது ஒரு பக்கம். இவர் வந்து வாங்க உங்களுக்கு சோறு போடுறேன்னு சொன்னார் பார்த்தீங்களா. மிஞ்சி போனால் அவர் என்ன கூலிக்கு ஆள் கூட்டு வந்தா கூட, ஏன்னா காங்கிரஸ் கட்சியில பெருசாக ஆள் கிடையாது. பிஜேபியோட பண்பு பிரகாரம் அண்ணாமலை நடந்து கொள்கிறார். என்ன காரணம்னா, 98ல திருநெல்வேலியில ஒரு ஆளை வெட்டி கொன்னுடுறாங்க. அதுக்கு அப்போ மூப்பனார் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் விட்ரா பண்ணிக்கிட்டார். பையன் தான் அப்பாவை கொன்னுட்டான் அப்படின்னு அது தெரிஞ்சிருது. இந்த மீன் டைம் மூப்பனார் கோரிக்கையை ஏற்று ஸ்டாலின் வந்து கருணாநிதி வந்து அவருக்கு அரசாங்க வேலை போட்டு கொடுக்குறாரு. பார்த்தா கொலகாரனே பையன் தான், அவன் தான், அவனுக்கு தான் வேலை போட்டு கொடுத்தோன்னு அவனை அப்புறம் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கு நான் வந்து என்ன பண்ணேன், அப்போ இளைஞரணியில் பொறுப்பில் இருக்கும்போது சத்தியமூர்த்தி பவன் முற்றுகை போராட்டம் அப்படின்னு அறிவிச்சோம்னா அண்ணன் இலகணேசன் என்ன சொன்னாரு, செய்யாத, அது பொது இடத்துல வேணா ஆர்ப்பாட்டம் நம்ம வச்சுக்கலாம், வேற ஒரு கட்சியை முற்றுகையிட போறோங்கிறது தமிழ்நாட்டில் அந்த பண்பு நமக்கு வரல அப்படின்னு சொல்லி RSS வளர்ப்பு அண்ணன் இலகணேசன் அதனால அதை சொல்லியிருந்தார். இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த செல்வ பெருந்தகைக்கு முன்னோடியா ஒரு முன்னேறா அந்த கட்சியில மாநில தலைவராக இருந்த என் அன்புக்குரிய அண்ணன் திருநாவுக்கரசர், அறந்தாங்கி எம்ஜிஆர் பீரியட்லையும் ஜெயலலிதா பீரியட்லையும் நம்ம வாஜ்பாய் கேபினெட்ல மினிஸ்டரா இருந்த அந்த அண்ணன் திருநாவுக்கரசு, அவர் வந்து தேசிய செயற்குழுக்கு அண்ணன் இலகணேசனோட செப்டம்பர் 23 வடநாட்டில் எங்கேயோ நடந்தது 2007. அது ஏன் அவ்வளவு குறிப்பா அதை சொல்றேன்னா, செப்டம்பர் 23, 2007 தான் கமலாலயமும் இந்து முன்னணி அலுவலகமும் திமுக குண்டர்களால் காலிகளால் தாக்கப்பட்டது. அப்போ முன்னாடி நின்று எனக்கு கையில் அடி, என்னுடைய டூ வீலர் அடித்து நொறுக்கப்பட்டது. தமிழிசையும் முன்னாடி நின்னாங்க. அதுக்கப்புறம் புஷ்கலா என்ற என் அன்பு சகோதரி திருவல்லிக்கேணி அவங்களுக்கு மண்டை பிளக்கப்பட்டது. அது ஒரு வந்து அவங்க வந்து சாத்வீக முறையில திமுகவோட போராட்டத்தை முன்னெடுத்தாங்க, அமைதி வழி போராட்டமா.
அதான் கவர்மெண்ட் பஸ்ஸே எடுத்துட்டு வந்தாங்க.
கவர்மெண்ட் பஸ்லயே வந்து அப்ப மந்திரியா இருந்த பரிதி இளவழுதி வந்தாரு. அந்த இதுல அன்னைக்கு என்ன பண்ணாரு, செப்டம்பர் 23 இந்த சம்பவம் நடக்குது. 24 கமலாலயத்துல இருக்கக்கூடிய அரங்கத்துல, அரங்கராஜன் குமாரமங்கலம் அந்த அரங்கத்துல பழைய பிரிவியூ தேட்டர்ல கூட்டம் நடக்கும்போது 1:30 மணிக்கு ராஜ்பவன்ல போய் கவர்னரை சந்திச்சு மனு கொடுக்க போறாங்க. நம்ம அலுவலகம் தாக்கப்பட்டது, நம்மளுடைய கட்சிக்காரர்கள்லாம் தாக்கப்பட்டார்கள். 12:30 மணிக்கு அண்ணன் திருநாவுக்கரசு ஒரு வார்த்தையை பேசினார். அந்த பேச்சு உண்மை பிரஸ் மீட்.
அதாவது ப்ரெஸ் மீட் ஆகுது.
அதுக்கப்புறம் அரங்கத்துல நாங்க என்ன நடந்ததுங்கிறத முதல் நாள் நான் எங்களை மாதிரி முன்னாடி இருந்தவங்களை கூப்பிட்டு கேட்டுக்கிட்டாங்க. கேட்டுக்கிட்டு அதுக்கான இதுவும் மனுவையும் ப்ரிப்பேர் பண்ணாங்க. சைமல்டேனியஸாக இமீடியட்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு அப்போ வந்து திருநாவுக்கரசு ராஜ்யசபா எம்பியா இருந்தார், அவரை பேச சொன்னார் அண்ணன் இலகணேசன். பேசும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், டிஆர் பாலுக்கு நான் ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன். அதை நீங்க எச்சரிக்கைன்னு வேணாலும் வச்சுங்க, எப்படி வேணாலும் வச்சுங்க. அதாவது அந்த குரல், அந்த மாடுலேஷன் இன்னைக்கும் என் கண்ணு முன்னாடி நடந்த மாதிரி என் காதுல அந்த வார்த்தையும் அந்த வார்த்தை பிரயோகமும் என் காதுல ரீங்காரமிடுது. அது எப்படி வேணாலும் டிஆர் பாலு வச்சுக்கிட்டோம். தமிழ்நாட்டில் நாங்கள் வீக்கா இருக்கோம்னு எங்க ஆபீஸை நீங்க பூந்தி அடிச்சீங்கன்னா நாளைக்கு தயாநிதி மாறனும் கனிமொழியும் ஸ்டாலினும், அப்ப ஸ்டாலின் துணை முதல்வர் ஆளுன்னு நினைக்கிறேன், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த நேரம், நீங்கெல்லாம் டெல்லிக்கு வரணும். யோசிச்சுங்க. ஏர்போர்ட்டை விட்டே உங்களை இறங்குறதுக்கு பிஜேபிக்காரன் விடமாட்டான். அங்க மட்டும் இல்ல, நீங்க வந்து தமிழ்நாட்டில் வேணா நீங்க இந்த வேலையெல்லாம் செய்யலாம், வேற எந்த மாநிலத்திலையும் உங்களை ரோட்ல நடமாட விடாம பண்ணக்கூடிய சக்தி தெம்பு எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னது இவருக்கு செல்வ பெருந்தகைக்கு முன்னாடி மாநில தலைவராக இருந்தார் பாருங்க அண்ணன் திருநாவுக்கரசு. செல்வ பெருந்தகைக்கு ஏதாவது ஒரு டவுட்டு அதுல வந்து இப்படி சொன்னாரா, இதே துணியில தான் சொன்னாரா, இதை விட இன்னும் தாண்டி வீரியமா தான் அவர் சொன்னாரு. அதை நான் அதே லாங்குவேஜை நான் பயன்படுத்த விரும்பல. பயன்படுத்தினேன்னா அது வேற விதமா புரிந்து கொள்ளப்படும். செல்வ பெருந்தகை போய் திருநாவுக்கரசு என்னை விட இன்னும் ரொம்ப ஈஸி, அசஸ் அவருக்கு ரொம்ப ஈஸி.
ஆக்சஸ் ரொம்ப ஈஸி.
முன்னாள் மாநில தலைவருங்கிற முறையில கூப்பிட்டாருன்னா அண்ணே சொல்லுங்க தம்பி அப்படின்னா அவரு கேட்க போறாரு. செல்வ பெருந்தகை இப்படி நீங்க சொன்னீங்களா அப்படின்னா அவர் இல்லைன்னு அதை மறுக்க போறது கிடையாது. ஏன்னா பத்திரிகையிலையும் அந்த செய்தி வந்திருந்தது அந்த காலத்துல. அதனால இந்த விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டு செல்வ பெருந்தகை செய்யணும். தனியா நின்னா நோட்டாவோட போட்டி போடக்கூடிய கட்சி, கொடிகட்டுறதுக்கு கூட கான்ட்ராக்ட்ல விடக்கூடிய கட்சி, கூட்டணிக்கு கூட ஓட்டு பிச்சை எடுக்கிற ஒரு கட்சி, இவங்களுக்கே இந்த தெம்பு இருக்கும் அப்படின்னா தமிழ்நாட்டுல நித்தம் நித்தம் மீடியானாலையும் இந்த சமூக செயல்பாட்டாளருங்கிற போர்வையில ஒளிஞ்சிட்டு திமுக அடியாள் வேலை பார்க்கறவங்களாலையும் நித்த நித்தம் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டு தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகும் பிஜேபி திட்ட திட்ட திண்டுக்கல் அடிக்க அடிக்க வைரக்கல் அப்படிம்பாங்க, வெய்ய வெய்ய வைரக்கல்மாங்க. அந்த கதையா புறம்போட்ட தங்கமாக இன்று உருவாகி கொண்டிருக்கும் பிஜேபிக்கு இது ஒரு ஜுஜுபி. இது அண்ணன் திருநாவுக்கரசு சொன்னது கண்டிப்பா இந்த நேரத்துல நினைவு கொள்ளணும். கிட்டத்தட்ட அதை ஒட்டி தான் அருமை சகோதரர் இளம் சிங்கம் அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு. அவங்க வந்து சாப்பிட்டு போட்டோம், அவங்களுக்கு வந்து நம்ம அதை ஓசிச்சோறுன்னு கிண்டல் பண்ண முடியல. ஆனா ஒரு பயம், நேத்தி அவனும் ஒருத்தன் போட்டிருக்கான், நீங்க எப்படி சொல்றீங்க, வீரமணி வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு ஒருத்தன் போட்டிருந்தான். இதெல்லாம்
சாப்பாடு ரெடின்னா அப்புறம் அவரும் வந்துட மாட்டாரா அப்படி.
அந்த அதெல்லாம் அவர் வயதானவர், நம்ம பண்போட நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். அதனால அண்ணாமலையோட கூற்றை நான் வரவேற்கிறேன். அவங்க வரணுங்கிறதான் என்னுடைய ஆசையும்.